கே முக்கிய அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது.
கயிறு வாங்க.
வி கே எம் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கருப்படுகிறது. அண்ணே, இந்த முன்னாடி இருக்கிற ஆளுங்கிட்ட வந்துருக்கேன், அப்படி பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வந்துருக்கேன்.
ஓகே ரைட். நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் வேங்கி வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடவோடு ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புள்ளி ராமு காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சூரக்குடி செகுட்டு அய்யனார் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு இந்த களம் நூத்தி ஓராவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெட ஓடைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ருக்மணி அம்மா அவர்களோடு மூர்த்தி காலை, தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள விடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து
வில்லியம் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வில்லியம் ஆசிரியர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது. ஆசிரியர் வில்லியம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் கலிகம் மெய்ய ஐயனார் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால் அவர்களது கபாலி காலை.
திரு கே எம் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சந்திர துணையோடு காடனேரி வி எம் கே நண்பர்கள்
திரு கே எம் ராமசாமி அவர்களுக்கு, ரங்கசாமி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
அருமையான ரங்கசாமி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புல்லட் முருகன் டீ ஸ்டால் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, மாங்கோட்டையை சேர்ந்த வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
நேரங்கள் நெருங்கி அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நடவோடை ராமையா கோனார் நினைவாக உறுதி கோட்டை குட்டிப்புலி ராமு காளிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் துணையோடு மயில்ராயங்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற சந்தி வீரன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா? இல்லை ஏக்கமா? இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையினுடைய மூன்றாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் தமிழின நாட்டின காளைகளை பாதுகாப்பதற்காக தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அலங்கரித்து கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நடவோடு இல்லை சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சேட்டு ஐயனார் துணையோடு மயில்ராயங்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கி ஜோர விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அடல் பறக்க பொழுது பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடவோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி ராமு காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க பொழுது பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்த வடமாடு நிகழ்ச்சி எங்களுக்கு நூத்தி ஓராவது வடமாடு நிகழ்ச்சி என்கின்ற பெருமிதத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சூரக்குடி செகுட்டு அய்யனார் துணையோடு மயில்ராயங்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென
இந்த சுற்றிலே மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அனு ஆரா கென்னடி அமுதன் ஜெகதீசன் குடும்பத்தார்கள் சார்பாக வருகை சிறப்பித்த காலை என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் நடுவோடையைச் சேர்ந்த ராமையா கோடா நினைவாக உறுதிக்கோட்டையைச் சேர்ந்த குட்டிப்புலி ராமு அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியைச் சேர்ந்த செகுட்டு ஐயனார் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும், கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தெல்ல தெளிவான முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK Media நிறுவனத்தார்களுக்கும், புகைப்பட கலைஞர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு பரிசுகளை வழங்கி சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் குழுவினர்களுக்கும் மருத்துவத்துறை கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மிக சிறந்த ஆடியோ நிறுவனத்தார் மாதா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் நெடூரை சேர்ந்த ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை சேர்ந்த குட்டிப்புலி ராமு காளை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் துணையோடு சந்தி வீரன் குழு நூத்தி ஓராவது கடத்திலே தற்சமயம் பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பாக வெற்றி கனியை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செகுட்டு ஐயனார் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் நெடூரை சேர்ந்த ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை சேர்ந்த குட்டிப்புலி ராமு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக காளையார்கள் நகரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு பிடாரம்பேட்டையை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு அறிவுமலை கருப்பன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் கலியுகமை ஐயனார் துணையோடு திருக்கட்டளை ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ஜெயபால் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை அடக்குவதற்கு மாவீரன் சந்திரன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு காடனேரை சேர்ந்த பி எம் கே நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனு ஆரோ கென்னடி அமுதன் ஜெகதீசன் குடும்பத்தாருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனு ஆரோ கென்னடி அமுதன் ஜெகதீசன் குடும்பத்தாருக்கு பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை நடுவரை சேர்ந்த ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை சேர்ந்த குட்டிப்புலி ராமு காளை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சூரக்குடி செகுட்டு ஐயனார் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். அனு ஆரோ அமுதன் குடும்பத்தாருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய ரகுநாதப்பட்டியை சேர்ந்த P N R groups Nagaraj Udaiyar குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் தொகைகளும் மற்றும் பதினேழு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் நெடுடைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்த உயர் திரு மாணிக்கம் செட்டியார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துறோம்? அப்ப கிரவுண்டுக்குள்ள உள்ள யாரும் ஓடிடாதீங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, நெடுவுடைக்கு பெருமை சேர்த்திடவா? காயம் ஏற்பட்டுட்டா சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு உள்ள யாராவது இறங்கிடலாம். சப்ஸ்டியூட் இறங்கிட்டீங்களா தம்பி? கையை தூக்கிட்டு இறங்க. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு பி சேட் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாபெரும் வடமாடு திருவிழா அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு பி சேட் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி நெடுடைக்கு பெருமை சேர்த்திடவா, சூர கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை சேர்ந்த குட்டிப்பிடி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்த Thiru J Ilango J R travels உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடியுது. மேலும் திரு அருள் ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடிகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, உறுதி கோட்டையா சூரக்குடியா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்க. போட்டினா இதுல போட்டி. எல்லாம் ஜோரா விசிலடிச்சு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பான மாடு விடுது வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சூர கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு கடைசி கடைசி நேரம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? வாழ்ல ஒரு ஆள் தம்பி. காளையா காளையர்களா? காளையா வாழ்ல ஒரு ஆள் தம்பி. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சூரக்குடியா உறுதி கோட்டையா? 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 சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினெட்டு நிமிடங்கள் நாற்பத்தி ஒரு வினாடிகள். சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி J K J R travel Jagannathan சார்பாக ஜேசன் அருள் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஜே ஆர் டிராவல்ஸ்.